ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னம் வந்து எதுவாக வேணாலும் இருக்கட்டும், எந்த லக்னம் வேணாலும் இருக்கலாம். மகரத்தில் வந்து குருவும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால் அந்த இடத்துல குரு வந்து நீச்சம் பெறுகிறார், செவ்வாய் வந்து உச்சம். அப்போ குருவுக்கு நீச்ச பங்கம் யோகம், செவ்வாய் வந்து நல்லா வலுவாக இருக்குது. இந்த மாதிரி குருமங்கள யோகம் அப்படின்னு ஒரு யோகம் இருக்குது. அந்த மாதிரி யோகம் இருக்கும்போது என்ன மாதிரி பலன் அப்படின்னாக்கும், முதல்ல செவ்வாய்க்குள்ள காரகன் மங்கள காரகன் இல்லையா, சொத்து பூமிக்கெல்லாம் ஒரு அதிபதி ஆகுவான். வீடு இருக்கும், நல்லா நிலம்புலம்லாம் இருக்கும். அதே மாதிரி குரு தனக்காரகன், நல்லா பணங்காசு வரும், நல்லா வசதி வாய்ப்பாக இருப்பார். இதில் அதிகார கிரகம் செவ்வாய் தான். அப்போ அரசனாக ஆகிறதுக்கு இல்லை அரசனுக்கு ஈக்குவலான இப்போ சொல்லணும் அப்படின்னோம்னா ஒரு அரசாங்க அதிகாரி இல்லை அதுக்கு உள்ள ஒரு பவரோடைய வாழ்வார்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதோட இப்போ பூமி தனக்கு பூமியும் வந்துருச்சு, பணமும் வந்துருச்சு, பொண்ணும் பொருளும் அரசாங்க பவரும் வந்துருச்சு. இந்த மாதிரிலாம் எல்லாம் இருக்கும்போது கூடவே வந்து பொண்ணும் பொருளும் போகம் போகம் சேர்த்து வரும். இப்போ போகம் அப்படின்னாவே வந்து என்ன அப்படின்னு வந்துடுறாங்க இந்த காலத்துக்குன்னா ஆடம்பர வாழ்க்கையை சொல்லிடலாம். சந்தோஷம், அயன போயனா சோகம், இந்த போகம் அப்படிங்கிறோம்ல, அயன சயன போகம். அப்போ இந்த இடத்துல ஒரு போகத்தை கொடுப்பார், ஒரு சந்தோஷத்தை கொடுப்பார், ஒரு சுகபோகத்தை கொடுப்பார் அப்படின்னு எடுக்கலாம். அப்போ குருவும் செவ்வாயும் வலுப்பெற்று இதே இப்படி எடுத்துக்கலாம். கடகத்தில் இருந்தால் இந்த மாதிரி யோகம் வருமா அப்படின்னு எடுத்தாக்கும் அப்படியே இதோடைய எதிர் தான். அந்த இடத்துல குரு நீச்சம், குரு உச்சமாகிறார் கடகத்தில், செவ்வாய் நீச்சம். இப்போ மகரத்தில் எடுத்துட்டோம்னாக்கும் குரு நீச்சம் பெற்று செவ்வாய் உச்சம் பெறுது. அப்படியே அதுக்கு எதிரில் உள்ள கிரகத்தில் பார்க்கும்போது செவ்வாய் நீச்சம் பெற்று குரு உச்சம் பெறுகிறார். அப்போ இந்த ரெண்டு பாகமும் கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி யோகம்லாம் இருக்குது. சரி, நீ சொல்கிறதெல்லாம் சேர்த்தேன், ஆனால் இப்போ இல்லை அப்படின்னா இதோடைய தசாபுத்தி காலங்களில் கண்டிப்பாக வந்தே தீரும் இந்த மாதிரி ஒரு யோகம்லாம். சாதுவாக ஒரு தசாபுத்தி அது வராமல் இருக்குது, மாதிரி யோகம் இருக்குது, இருந்தாலும் தசாபுத்தி வரும்பொழுது நல்ல ஒரு யோகம் அப்படி எடுத்துக்கலாம். சரிங்களா? எதுக்குமே ஒரு தசாபுத்தி வரணும்ல. இப்போ குரு தசையெல்லாம் வந்துச்சுன்னா நல்ல யோகம். இந்த 16 வருஷம், செவ்வாய் ஒரு 7 வருஷம் இருக்குல்ல, இந்த மாதிரி ஒரு யோகம் இருக்குது. பாருங்கள், நிறையா விஷயங்கள் இருக்குது. உங்கள் ஜாதகத்துலலாம் இந்த மாதிரி ஒரு யோகம் இருக்கா அப்படின்னு பாருங்கள். நன்றி.